இப்பொழுது நாங்கள் சனோ பிளேஸில் இணைந்திருக்கின்றோம். கல்முனை சந்தாங்கேணி விளையாட்டு மைதானத்திலே எவ்வாறு நாங்கள் பனி மழையில் நனையப் போகின்றோம் என்ற காட்சியை சித்தரித்திருக்கின்றார்கள். உண்மையாகவே நாம் பனி பொழிகின்ற பிரதேசங்களுக்கு செல்லுகின்ற பொழுது நமக்கு எவ்வாறு உணர்வுகள் ஏற்படும்? இங்கே நிற்கின்ற பொழுது எங்கள் பாதங்கள் குளிர்கிறது, மனங்கள் குளிர்கிறது. பனிமழை பொழிகிற இந்த காட்சியை காண வேண்டுமானால் கல்முனை சந்தாங்கேணி விளையாட்டு மைதானத்துக்கு நீங்களும் உங்கள் குடும்ப சகிதம் வருகை தாருங்கள். உங்களுடைய சிறார்கள், உங்களுடைய மாணவ செல்வங்கள் குடும்ப சகிதம் வருகின்ற பொழுது இங்கே பல்வேறு காட்சிகள் கூடங்களில் பனிமழை பொழிகின்ற காட்சி இங்கே பார்க்க முடியும். சிறுவர்கள் இந்த பனிமழையில் நனைந்து கொண்டிருக்கின்ற காட்சியை இப்பொழுது நாங்கள் உங்களுக்காக காண்பித்துக் கொண்டிருக்கின்றோம். மறக்காமல் கீறல் யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் பண்ணிக் கொள்ளுங்கள். நமது சின்னஞ்சிறு வண்ண மலர்கள், அன்பு உள்ளங்கள் இந்த பனிமழையிலே இயற்கையான உணர்வுகளை கொடுக்கின்ற பனி காட்சியோடு பனியிலே நனைந்து விளையாடுகின்ற காட்சியை இப்பொழுது உங்களுக்காக நாங்கள் காண்பிக்கின்றோம். பனிமழையில் நனைந்து மனங்குளிர நீங்களும் வாருங்கள். கல்முனை சந்தாங்கேணி விளையாட்டு மைதானத்துக்கு இன்று முதல் நாளை, நாளை மறுநாள் இந்த காட்சியோடு நீங்கள் இணைந்திருக்க முடியும். இப்பொழுது நமது சின்னஞ்சிறு வண்ண மலர்கள் இந்த பனிமலையிலே நனைந்து கொள்ளுகின்ற இனிதமான பொழுது மனதுக்கு மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. எங்கே அவர்கள் ஓடி ஆடி விளையாடுகின்ற காட்சி உண்மையில் இதற்குள் நுழைகின்ற பொழுது பனிமலையை நாங்கள் நேராக காணுகின்ற, அதில் நனைகின்ற உணர்வை நமக்கு உள்ளம் பூரிக்கின்ற வகையிலே கொடுக்கிற அந்த காட்சிகளை இப்பொழுது நாங்கள் உங்களுக்காக காண்பித்துக் கொண்டிருக்கின்றோம்.